Hi hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான பொட்டேட்டோ ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். நல்லா ஒரு கிறிஸ்பியாக ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் எப்படி நம்ம பொட்டேட்டோ ஃப்ரை பண்ணலாம் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பொட்டேட்டோவை நல்லா வந்து தண்ணியில் நல்லா அலசி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நல்லா பாக்ஸ் பாக்ஸாக நல்லா வந்து கட் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணி ரெடியாக தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பேனை நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. பேன் நல்லா ஹீட் ஆன பிறகு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்த பிறகு கட் பண்ணி வச்சுருக்கிற பொட்டேட்டோ க்யூப்ஸை வந்து நீங்கள் ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ண பிறகு நல்லா வதக்கி விடுங்க. ஒரு 5 to 7 minutes வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. 5 to 7 minutes கழித்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா வந்து அந்த கலர் வந்து ஒரு லைட் ஆரஞ்சாக வந்து டேர்ன் ஆகிருக்குது உங்களுக்கு ஷோ ஆகும். ஸோ அது வரைக்கும் நீங்கள் நல்லா வந்து வதக்கி விட்டுட்டே இருங்க. எவ்ரி 2 மினிட்ஸ்க்கு வந்து நீங்கள் கரண்டி வச்சு நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. ஸோ இப்போ பாருங்கள், கலர் வந்து லைட்டாக சேஞ்ச் ஆகிருக்கு. ஸோ இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆன பிறகு தான் நம்ம ஒரு ஒரு ஸ்பைசஸாக நம்ம ஆட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கரம் மசாலா தான் நம்ம சேர்க்க போகிறோம். ஸோ இது வந்து இன்னும் நல்லா வந்து ஸ்பைஸியாக நல்லாயிருக்கும். ஸோ அந்த ரீசனுக்காக நான் கரம் மசாலா சேர்க்குறேன். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா வந்து நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து நான் சால்ட் ஆட் பண்ண போகிறேன். ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு, 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்க்குறேன். ஓகேங்களா? 1.5 டீஸ்பூன்னா நீங்கள் நிறைய நினச்சிக்காதீங்க. ஸோ டீஸ்பூன் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும். ஸோ சின்ன டீஸ்பூனில் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நான் சால்ட்டு சேர்த்துருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் ஆட் பண்ண போகிறேன். அது வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். ஸோ சேர்த்துட்ட பிறகு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எல்லா மசாலாவும் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா வந்து கிளறி விடுங்க. இப்போ ஒரு சூப்பரான அட்டகாசமான பொட்டேட்டோ ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இப்போ வேறு வந்து பேனில் வந்து நான் மாற்றிட்டேன். ஸோ இப்போ பாருங்கள், ஒரு கிறிஸ்பியான ஒரு சூப்பரான பொட்டேட்டோ ஃப்ரை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நான் நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன்.